pongal பரிசு தொகையை ஒரு வழியாக இறுதி முடிவை அறிவித்த தமிழக அரசு, குஷியில் பொதுமக்கள். அதாவது pongal பண்டிகை முன்னிட்டு தமிழக அரசு pongal பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. மகளிர் உரிமை தொகை பெறும் குடும்ப தலைவிகளுக்கும் pongal பண்டிகை முன்னிட்டு முன்கூட்டியே ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் pongal பண்டிகை முன்னிட்டு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் புத்தாடைகள் வாங்கவும் pongal பண்டிகைக்கு தேவையான பொருட்களை வாங்கவும் கடைகளில் மக்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் pongal பண்டிகை ஒட்டி தொடர்ந்து ஆறு முதல் ஒன்பது நாட்கள் வரை விடுமுறை கிடைப்பதால் அரசு ஊழியர்கள் முதல் பள்ளி மாணவர்கள் வரை உற்சாகத்தில் உள்ளனர். pongal பண்டிகையை தங்களது சொந்த கிராமத்தில் சொந்த ஊரில் கொண்டாட புறப்பட தயாராகி வருகின்றனர். மேலும் pongal பண்டிகைக்காக சென்னையில் இருந்து மட்டும் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் புறப்பட்டுள்ளனர். இதற்காக சிறப்பு ரயில் பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு சார்பாக pongal பரிசு தொகுப்பு இன்று முதல் வழங்கப்பட உள்ளது. மக்கள் பெரிதும் எதிர்பார்த்த ரூபாய் ஆயிரம் பணம் தொடர்பாக எந்தவித அறிவிப்பும் இதுவரை வெளியாகவில்லை. அதே நேரத்தில் pongal பரிசு தொகுப்பை பச்சரிசி, சர்க்கரை, முழு கரும்பு இன்று முதல் வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் pongal பண்டிகையொட்டி முன்கூட்டியே வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவைக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று காலை மகளிர் உதவித்தொகை பெறும் குடும்ப தலைவிகளின் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் வரவைக்கப்பட்டுள்ளது. மேலும் pongal பண்டிகையொட்டி தமிழக அரசு ஆயிரம் ரூபாய் வழங்காத நிலையில் முன்கூட்டியே மகளிர் உரிமை தொகையை ஆயிரம் ரூபாய் வந்ததும் குடும்ப தலைவிகளை மகிழ்ச்சியில் அடைய வைத்துள்ளது. மேலும் இன்று முதல் தமிழகம் முழுவதும் pongal பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் mkstalin தொடங்கி வைத்தார். மேலும் இத்தகைய சிறப்புமிக்க தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாளை மக்கள் அனைவரும் சிறப்பாக கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்களுக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு ஆகியவை pongal பரிசு தொகுப்பாக வழங்கப்பட்டு வருகிறது. இன்று அரசாணை வெளியிட்டதும் மேலும் pongal திருநாளை முன்னிட்டு இலவச வேட்டி சேலைகளும் pongal பரிசு தொகுப்புடன் சேர்த்து வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் pongal பரிசு தொகுப்பில் பொதுமக்கள் பெரிதும் எதிர்பார்த்து ரூபாய் ஆயிரம் ரொக்கப்பணம் இடம்பெறவில்லை. மேலும் மழை வெள்ள பாதிப்புகளாலும் அவ்வப்போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கியதாலும் நிதி நெருக்கடி காரணமாக இந்த ஆண்டு pongal பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்படவில்லை என்று தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் pongal பரிசு தொகையை ஒரு வழியாக தமிழக அரசு அறிவிக்க உள்ளதாகவும் சில தகவல்கள் பரவி வருகிறது.
இந்த தகவல் எதிர்க்கட்சி தலைவர்களை சற்று அதிர்ச்சி அடைய வைத்துள்ளதும் குடும்ப தலைவிகளை சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளதும் என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.